Hi friends, welcome to channel. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னோடய ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 6வது மாதம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டா. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகும்போது ஸோ அதோட அவளுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கான அந்த ப்ரோட்டீன் பவுட்ரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னென்சி பேக், ப்ரெக்னென்சி கிட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. ஸோ அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கேமரா ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ அவளும் பார்த்தீங்கன்னா அப்படி தான், நானும் அதே மாதிரி தான். ஸோ பேசுகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வரல, நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்ப பார்த்தீங்கன்னா மொக்கையாக இருந்துச்சு, மைக் எதுவுமே இல்லாதனால. அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ நானே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கொடுக்குறேன். அவளுக்கும் பார்த்தீங்கன்னா கேமரா ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமு. ஸோ வீடியோ லைவில் பார்த்தீங்கன்னா எனக்கும் பார்த்தீங்கன்னா பேச வராது. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். எதையுமே ஓப்பனாக ஷேர் பண்ணுற நல்ல விஷயம் தானே, அதான் நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓப்பனாக சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஓகேவா. ஸோ பொட்டியை பார்த்தீங்கன்னா திறந்துட்டோம். ஸோ பொட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் பவுட்ரு கொடுத்துருக்காங்க. ஓகேவா. ஸோ பவுட்ரு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பு கொடுத்துருக்காங்க. இதான் பார்த்தீங்கன்னா கப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளூ ப்ளூவாக இருக்குது. ஸோ ஒய்ஃப் சொல்லிட்டா இது வந்து பாய் தான் அப்படின்னு. ஓகே, சும்மா தான். ஸோ எதுவாக இருந்தால் என்ன, எந்த குழந்தையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா கிடச்சா போதும். பொண்ணாக இருந்தானா பையனாக இருந்தானா அப்படி தானே. So okay right. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் பவுட்ரு கொடுத்துருக்காங்க. வெளியே வாங்கணுன்னா பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான காசு ஆகும். நமக்கு பார்த்தீங்கன்னா ஜிஹெச்லேயே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நான் தான் சாப்பிட போகிறேன். ஓகேவா. ஸோ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நான் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணியிருக்கோம், சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா. நான் ஆல்ரெடி சாப்பிட்டு பார்த்துருக்கேன். இந்த மாவு எத்தனை பேர் எடுத்து நீங்களும் உங்கள் ஒய்ஃபுக்கு தெரியாமல் சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தான அந்த பேக்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல, அந்த பொட்டியில் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தான ஒரு சம்பவம். ஸோ நெய் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஓகேவா. ஸோ நிறைய இருக்கும் நெய் பார்த்தீங்கன்னா. இது வந்து எங்களுக்கு வந்து செகண்ட் கிட்டு, செகண்ட் பேகு. ஓகேவா. ஃபஸ்ட்டு பேகு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ இது வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ. நாங்கள் பிங்கா ப்ளூவான்னு தான் பார்த்தீங்கன்னா பெட்டு போட்டிருந்தோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ப்ளூ தான் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் கொடுத்தாங்க. ஓகே. இது பார்த்தீங்கன்னா டானிக்கு தான் பார்த்தீங்கன்னா 3 பொட்டி 3 டப்பா கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் கிடச்சதே பார்த்தீங்கன்னா அந்த இன்னுமே காலியாகாமல் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் 3 பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 1 2 இல்லை பார்த்தீங்கன்னா 3 கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேவா. அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவல் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு யூஸ் ஆகும். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா கெட்டி பார்த்தா எனக்கு பார்த்தீங்கன்னா திகைய மாட்டேங்குது. ஸோ பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும் அப்படின்னு ஒய்ஃப் சொல்லிட்டா. ஸோ 2 டவல் இருக்குது. டவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு யூஸ் ஆகும். பாப்பா பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய துணி பார்த்தீங்கன்னா தேவைப்படும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இது வந்து யூஸ் ஆகும். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா மெயின் ஒரு சாதனம், மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு சாதனம் இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா பேருந்தி பழம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. டேட்ஸு அவர் ஒர்த்தான ஒரு 2 கொடுத்துருக்காங்க. ஓகேவா. ஸோ இது ஒரு ஒர்த்தான சாதனம். அந்த நெய், அப்புறம் இது அந்த ப்ரோட்டீன் பவுடர், அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா இது மூணுக்காண்டியே பார்த்தீங்கன்னா இந்த பொட்டியை பார்த்தீங்கன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜிஹெச்சில் ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கணும். ஸோ பாப்பாவோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா தேவை. ஸோ ஓகேவா? ஸோ இந்த பொட்டியோட ஒர்த்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 2000 ரூபாய் மேலே இருக்கும், 2500 ரூபாய் மேலே தான் இருக்கும். ஸோ ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா டேப்லெட் கொடுத்துருங்க. அது என்ன டேப்லெட்னு கேட்டேன், ஏதோ பூச்சி டேப்லெட்டுன்னு சொன்னால் எனக்கு தெரியல, எந்த பூச்சியை பார்த்தீங்கன்னா சாவடிக்க கொடுத்தாங்கன்னு தெரியல. சரி ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், காலி ஆகிடுச்சு. ஸோ இதுக்குள்ளாடி இருந்த திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணி.